என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நம்பர் சீரியஸ்ல டைப் ஒன்ல ஏ செக்ஷன் வந்தாச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பர்டிகுலரா ஏதாவது ஒரு நம்பர் எல்லாத்தாவோடயும் பெருகி இருப்பாங்க காமனா. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ரெண்டுனா ரெண்டு பெருகி இருப்பாங்க, மூணு பெருகி இருப்பாங்க, நாலு பெருகி இருப்பாங்க, இல்லைன்னா ரெண்டுன்ற நம்பரை கூட்டி இருப்பாங்க, இல்லை ரெண்டுன்ற நம்பரை கழிச்சிருப்பாங்க. ஏதோ ஒரு சின்ன பேட்டர்ன் இருக்கும், சரிங்களா? அது பார்த்தோன்னே ஈஸியாகவே இருக்கும் கண்டுபிடிக்கிற மாதிரி தான். ஒரு அஞ்சு கணக்கு எடுத்துன்னு வந்திருக்கேன், சிம்பிளாக தான் சொல்லி கொடுக்க போறேன். ஒரு கொஸ்டின் ஹோம்ஒர்க்காகவும் தரேன், கவனிங்க, ரொம்ப ஈஸி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பின்வரும் வரிசையில் தனிப்பட்ட எண்ணை தேர்வு செய்க அப்படின்னு இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டு வச்சிருக்காங்க. என்னன்னா ஆறு பதினொன்று இருபத்தொன்னு நாற்பத்தொன்னு எண்பத்தொன்னு நூற்றி எழுபத்தொன்னு முந்நூற்றி இருபத்தொன்னு அறுநூத்தி நாற்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல என்னன்னா த என்ன சொல்றாங்கன்னா தனிப்பட்ட என்னன்னா தவறான எண்ணுன்னு அர்த்தம், சரிங்களா? அப்ப இதுல ஏதோ ஒரு நம்பர் வந்து தப்பா இருக்குது, அந்த தப்பா இருக்கிற நம்பரை கண்டுபிடிங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேபி இதுல என்ன பண்ணலாம், விடுபட்ட எண்ணை கண்டுபிடின்னு சொல்லுவாங்க, அடுத்த எண்ணை கண்டுபிடின்னு சொல்லுவாங்க, வித்தியாசமான நம்பரை கண்டுபிடின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்றீங்கன்னா கொடுக்குற நம்பரை அப்படியே எழுதி வச்சுங்க, ஆறு பதினொன்று இருபத்தொன்னு நாற்பத்தொன்னுன்னு எழுதிட்டு நமக்கு ஃபர்ஸ்ட் ஒர்க் என்ன தெரியுங்களா, ரெண்டாவது என்ன, அதாவது முன்னாடிக்கிற நம்பரை பின்னாடிக்கிற நம்பரை அவளை கழிங்க. அப்படி கழிச்சாலே நமக்கு நிறைய விஷயம் கண்டுபிடிக்க முடியும். அதாவது இங்க பாருங்களேன், பதினொன்னு ஆறால கழிச்சா ஐந்து அப்படின்னு வரும், கரெக்டா? அதே மாதிரி இருபத்தி ஒன்னு பதினொன்னால கழிச்சா, ஸோ முன்னாடிக்கிற நம்பரை பின்னாடிக்கிற நம்பரால கழிக்க சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இருபத்தொன்னு பதினொன்னால கழிச்சா பத்து அப்படின்னு கிடைக்கும். அதுக்கடுத்தது நாற்பத்தி ஒன்னு இருபத்தி ஒன்னால கழிச்சா இருபது அப்படின்னு வரும், கரெக்டா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்னு நாற்பத்தி ஒன்னால கழிச்சா நமக்கு நாற்பது அப்படின்னு வரும், புரியுதுங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தொன்னு எண்பத்தி ஒன்னால கழிச்சா தொண்ணூறு அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஒன்று நூற்றி எழுபத்தி ஒன்னால கழிச்சா நூற்றி ஐம்பது அப்படின்னு வரும். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி நாற்பத்தி ஒன்று முந்நூற்றி இருபதால கழிச்சா முந்நூற்றி இருபது அப்படின்னு வரும், ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் நமக்கு ஒரு பேட்டர்ன் இருக்குது, நல்லா கவனிங்களா. எல்லாமே பாருங்க, அஞ்சு பத்து இருபது நாற்பது தொண்ணூறு நூற்றி ஐம்பது முந்நூற்றி இருபதுன்னு இருக்குது. ஏதோ ஒரு தப்பு இருக்குது, சரி கண்டுபிடிக்கலாம். இதில் என்னன்னா ஒன்றும் கிடையாதுங்க, நல்லா கவனிங்களேன். இப்போ இந்த அஞ்சுன்னு இருக்கா, இதா கூட ஜஸ்ட் ரெண்டு பெருக்கி பார்ப்போம். அஞ்சாவது ரெண்டு பெருக்குனா பத்து, அடுத்த நம்பர் பத்துன்னு வருதா? ஸோ இந்த பத்தை விட நான் ரெண்டு பெருக்கிறேன், பத்து ரெண்டு இருபது, பாருங்க அடுத்த நம்பர் வந்துருச்சா? நெக்ஸ்ட் இதா கூட ஒரு ரெண்டு பெருக்கிறேன், அதாவது இருபதா கூட ரெண்டு பெருக்குனா நாற்பது. அப்போ அந்த நம்பரை ரெண்டால நீங்கள் பெருக்குனா அடுத்த நம்பர் வருது. கரெக்டா? அப்படிதானே? ஸோ இப்போ இங்கே பாருங்க, நாற்பதுன்னு இருக்குது. நாற்பதாவோட ரெண்டு பெருக்குனா எண்பது தான் வரணும். ஸோ எண்பதுன்னு வரணும், ஆனால் இங்கே தொண்ணூறுன்னு இருக்குது. அப்போ இந்த இடத்துல எங்கேயோ தப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நம்ம அப்படியே இங்கே பாருங்களேன், நல்லா கவனிங்க. தொண்ணூறுன்றது எதை எதை கழிக்கும் போது வருதுன்னா எண்பத்தி ஒன்று நூற்றி எழுபத்தி ஒன்றால் கழிக்கும் போது தான் வருது. ஸோ மேபி இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல என்னவா இருக்கலாம் அப்படின்னு கேட்டால் இதில் ஏதோ ஒரு எண் வந்து தவறாக இருக்குது அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே எண்பத்தி ஒன்று நூற்றி எழுப நூற்றி எழுபத்தொன்று இதை கழிக்கும் போது தான் நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் கவனிங்க. இந்த எண்பத்தி ஒன்றையும் நாற்பத்தி ஒன்றையும் கழிச்சா நாற்பதுன்னு வருது. அப்போ எண்பத்தொன்று கரெக்டாக தான் இருக்கும். இந்த நூற்றி எழுபத்தொன்னு எண்பத்தி ஒன்றால் கழிக்கும் போது தொண்ணூறுன்னு வருது. ஆக்சுவலி தொண்ணூறு வரக்கூடாது. ஏன்? நாற்பதா கூட ரெண்டு பேருக்குன்னா எண்பது தான் வரணும். அப்போது கரெக்டாக சொல்லணும்னா அந்த நூற்றி எழுபத்தொன்று தான் தப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக நான் என்ன பண்ணுறேன், இந்த நூற்றி எழுபத்தொன்னு சேஞ்ச் பண்ணுறேன். எவ்வளோ சேஞ்ச் பண்ணால் ஆக்சுவலி எவ்வளோ வரணும், நமக்கு வந்து எண்பது தான் வரணும். அப்போது இந்த நூற்றி எழுபத்தி ஒன்றில் ஒரு பத்தை கழிச்சுக்கிறேன். புரியுதா? நல்லா புரியுதா பாருங்க. ஏன்னா இந்த நாற்பது இருக்கா, நாற்பதாவோட ரெண்டு பேருக்குன்னா எண்பதுன்னு வரணும். ஆனால் தொண்ணூறுன்னு வந்திருக்கு, பத்து அதிகரிச்சிருக்கு. அப்போ நான் என்ன பண்ணுறேன், நூற்றி எழுபத்தொன்னு பத்தை கழிச்சா நூற்றி அறுபத்தி ஒன்றுன்னு வருங்க. சரி, இப்போ நான் நூற்றி அறுபத்தொன்று வச்சு நான் ட்ரை பண்ணுறேன். கரெக்டாக வந்தால் அப்போ நூற்றி எழுபத்தொன்று தான் தப்புன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நூற்றி அறுபத்தொன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ நான் கழிச்சா எண்பதுன்னு வருது. கரெக்டா? கரெக்டு. இப்போ நல்லா கவனிங்களேன். இப்போ இங்கே நூற்றி அறுபத்தொன்று இங்கே நான் கீழே போடுறேன், இங்கே இடம் இல்லை, தெளிவாக தெரிலன்னு. நூற்றி அறுபத்தி ஒன்றுன்னு இருக்கு. அடுத்த நம்பர் முந்நூற்றி இருபத்தி ஒன்றுன்னு இருக்குது. கரெக்டா? இப்போ இதை நம்ம கழிச்சா எவ்வளோ வரும்னு கேட்டால் நூற்றி அறுபதுன்னு வரும். கரெக்டா? இங்க பாருங்க, நமக்கு இங்க எண்பதுன்னு கிடைக்குது. எண்பதா கூட ரெண்டு பேருக்குன்னா எட்டு எட்டு பதினாறு நூத்தி அறுபதுன்னு வரும். பர்ஃபெக்டா வருதுங்க. கரெக்டா? தெளிவா புரியுதுங்களா? அடுத்தது இதே மாதிரி முன்னூத்தி இருபத்தொன்னு அறுநூத்தி அறுநூத்தி நாற்பத்தொன்னு கழிச்சா முன்னூத்தி இருபதுன்னு வருது. நல்லா கவனிங்க. இப்ப நூத்தி அறுபது ரெண்டு முறை பெருக்குன்னா நமக்கு என்ன வரும்? முன்னூத்தி இருபது தான் வரும். அப்போ கரெக்டா சொல்லணும்னா நூத்தி எழுபத்தொன்னு தான் தப்பா இருக்குது. அங்க நூத்தி அறுபத்தொன்னு வரணும். அப்போ ஆன்சர் நூத்தி எழுபத்தொன்னு, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. புரியுதா? நான் என்ன பண்ணேன்னு புரியுதுங்களா? ஒண்ணுமே பண்ணல, ஜஸ்ட் டிஃப்ரென்ஸ் எடுத்துட்டேன். அந்த நம்பரை ரெண்டு பெருக்கி பார்த்தா அடுத்த நம்பர் வருது. அப்படின்னும் போது நூத்தி எழுபத்தொன்னு தான் கரெக்டா வரல. சரியா? புரியுதுங்களா? எங்கெங்க புரியுது? சொல்லும் போது ஈஸியாக தான் இருக்குது, ஆனா நடுவுல புரியலையே அப்படின்னு சொல்லுவீங்கன்னு தான் இதே மாடலில் இன்னும் ஒரு கேள்வி எடுத்துன்னு வந்திருக்கேன். இந்த கேள்வி பார்த்தா பளிச்சுன்னு புரிஞ்சிடும். பதினாலாவது கேள்வி, ரெண்டு காமா அஞ்சு காமா பதினொன்று காமா இருபத்தி மூணு காமா ஏ இத்தொடரில் ஏ எந்த எண்ணை குறிக்கும் அப்படின்னு மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டு போட்டாங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து ரெண்டு அஞ்சு பதினொன்று இருபத்தி மூணு ஏ, இப்போ ஏக்கு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு தெரிஞ்ச ஒரே பேட்டர்ன், முதல்ல இந்த ரெண்டாவது எண்ணை முதல் எண்ணால் கழிக்கிறேன். அஞ்சில் ரெண்டு கழிச்சா மூணு அப்படின்னு வரும். கரெக்டா?
அடுத்தது பதினொன்று அஞ்சால கழிக்கிறேன். பதினொன்று அஞ்சால கழிச்சா ஆறுன்னு வரும். அதுக்கு அடுத்தது இருபத்தி மூணு பதினொன்னால கழிக்கிறேன் அப்படின்னா பன்னெண்டுன்னு வரும். இப்போ இதுக்கு அடுத்த நம்பர் வரணும். இப்போ நல்லா கவனிக்கலாம், ஒரு பேட்டர்ன் தெரிஞ்சிருச்சு. என்னன்னா இங்கே மூணு ஆறு பன்னெண்டு. சும்மா நான் அடுத்தது கூட இப்படி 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 கூட கழிச்சிட்டே போகலாம். ஆனால் இந்த இடத்துலயே நான் சும்மா இந்த மூணா கூட ரெண்டு பெருக்கி பார்க்குறேன், ஆறுன்னு வருது. ஆறா கூட ரெண்டு பெருக்கி பார்க்குறேன், பன்னெண்டுன்னு வருது. பன்னெண்டா கூட ரெண்டு பெருக்கி பார்க்குறேன், இருபத்தி நாலு தானே வரணும். ஆமாங்க. அப்போ இந்த பாருங்க, அடுத்த நம்பர் இங்கே இருபத்தி நாலு வருதா? இந்த இருபத்தி நாலும் இதுக்கு முன்னாடி இருக்கிற இருபத்தி மூணும் கூட்டினா அதுதான் அடுத்த எண். எப்படி இது பாருங்க, இந்த மூணா கூட கீழே இருக்கிற இந்த ரெண்டா கூட கீழே இருக்கிற மூணை கூட்டினா அஞ்சுன்னு வரும். மேலே இருக்கிற அஞ்சா கூட கீழே இருக்கிற ஆறை கூட்டினா பதினொன்னுன்னு வரும். பதினொன்னா கூட கீழே இருக்கிற பன்னெண்டை கூட்டினா இருபத்தி மூணு வரும். அப்போ இருபத்தி மூணா கூட இருபத்தி நாலு கூட்டினா நாற்பத்தி ஏழுன்னு வரும். அப்போ ஆன்சர் நாற்பத்தி ஏழு. அவ்வளோதான், ஒரே செகண்டு கெட்ட கிட்ட கெட்டன்னு போட்டுடலாம். இப்போ புரியுதுங்களா? ஈஸி தானே, சூப்பர் தானே, ரைட்டு. இது இந்த இடத்துலயும் உங்களுக்கு தெரியும், ஏதோ ஒரு நம்பரை பெருகினாவே வருதுன்னா இந்த இடத்துல முடிச்சிடுங்க. இல்லை பெருகினாலாம் வரலன்னா நம்ம என்ன பண்ணலாம், டைப் ஒன்றில் நடத்த மாதிரி அடுத்தடுத்த ஸ்டெப் வரலாம். அடுத்தடுத்த ஸ்டெப் வந்தால் நமக்கு ஆன்சர் வந்துடும். ஓகேவா? கிட்டத்தட்ட வந்துடும். ரைட்டா? தெளிவாக புரியுதுங்களா? ஓகேங்க, ஓகே ஓகே. அடுத்தது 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 வாங்க வாங்க. இப்போ உங்களுக்கு தான் புரிஞ்சு போச்சு இல்லை, ஏதோ ஒரு நம்பரை பெ பெருகிருக்காங்கன்னு. ஸோ அதனால உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துட்றேன். பதினஞ்சாவது கேள்வி ஹோம்ஒர்க். ரெண்டு ஆறு பதினாலு முப்பது டேஷ் என்ற தொடரில் அடுத்த எண்ணை காண்க. இது பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சிலே கேட்டு வச்சிருக்காங்கன்னா பார்த்துங்களேன். ஸோ போடுங்க, போட்டிங்களா? ஆப்ஷன் ஏ நாற்பத்தி ரெண்டு, பி முப்பத்தி எட்டு, சி முப்பத்தாறு, டி அறுபத்தி ரெண்டு. போட்டு அடாடா, அவ்வளோதாங்க. என்ன இது போய் பார்த்தீங்களா, ஈஸியாக இருக்குது பாருங்க. கணக்கெல்லாம் ரொம்ப ஈஸி, அதுவும் ரீசனிங்லாம் சொல்ல வேண்டியதே இல்லை, அட்டகாசமாக போட்டுடலாம். சரிங்களா? ஓகே, இப்போ அடுத்த கணக்கு வருவோம். அடுத்தது என்னன்னா அஞ்சு கமா பதினொன்று கமா இருபத்தி மூணு கமா நாற்பத்தி ஏழு கமா தொண்ணூத்தஞ்சு டேஷ் அடுத்து வரும் எண் காணவும். எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டுட்டாங்கங்க. சரி பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஸோ இப்போ என்னன்னா ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது பாருங்களேன், நமக்கு தெரிஞ்ச ஒரே பேட்டர்ன் தான். என்ன பண்ணோம், டிஃப்ரென்ஸ் இருக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? எடுப்போம். அங்கே பதினொன்றில் அஞ்சு போச்சுன்னா ஆறுன்னு வரும். நெக்ஸ்ட்டு இருபத்தி மூணில் கலர் மாற்றி போடலாமா? ஓகே, இருபத்தி மூணில் பதினொன்று போனால் பன்னெண்டுன்னு வரும். கரெக்டு. அதுக்கு அடுத்தது நாற்பத்தி ஏழில் இருபத்தி மூணு போச்சுன்னா இருபத்தி நாலுன்னு வரும். அடடா. அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, இங்கே வேலை முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட்டு தொண்ணூற்றி அஞ்சில் நாற்பத்தி ஏழு போனால் நாற்பத்தி எட்டு அப்படின்னு வரும். இப்போ அதுக்கு அடுத்த நம்பர் என்ன அப்படின்னு பார்க்கணும். இந்த பாருங்க, இதுக்கு அடுத்த நம்பர் தான் கேள்வி. இப்போ நீங்க இந்த நீங்க பாருங்களேன், முதல்ல சொல்லிட்டேன், இந்த மாதிரி நீங்க டிஃப்ரென்ஸ் எடுக்கும் போது அழகா ஒன்று காட்டும். என்னன்னா இங்க ஆறு இருக்கு, ஆறா கூட ஜஸ்ட் நான் ரெண்டு பேருக்குன்னா பன்னெண்டுன்னு வரும். பன்னெண்டா கூட ரெண்டு பேருக்குன்னா இருபத்தி நாலுன்னு வரும். பானமோட இருபத்தி நாலு, இருபத்தி நாலா கூட ஒரு ரெண்டு பேருக்குன்னா நாற்பத்தெட்டுன்னு வரும். கரெக்டுப்பா? அடடா, இப்போ நாற்பத்தி எட்டா கூட ரெண்டு பேருக்கணும் தெரியாதே. கூட்டிங்க மனசுலயே. எப்படி இங்கே மேலே ஒரு நாற்பத்தெட்டு, கீழே ஒரு நாற்பத்தெட்டு, எட்டு எட்டு பதினாறுக்கு ஆறு, மீதி ஒன்று, நாலு நாலு ஒம்பது, நாலு நாலு எட்டு ஒம்பது தொண்ணூத்தாறுப்பா. ரைட்டு, பெருகியாச்சு. இந்த இடத்துல தொண்ணூற்றி ஆறுன்னு வரும். இப்போ இங்கே தொண்ணூத்தாறுன்னு வந்துச்சா? இந்த நம்பரும் ஆல்ரெடி தொண்ணூத்தஞ்சு இருக்கா, அதையும் கூட்டுங்க, முடிஞ்சிடுச்சு. அவ்வளோதாங்க. தொண்ணூத்தி அஞ்சா கூட தொண்ணூத்தி ஆறை கூட்டினா தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு எம்பிட்டு வருது, நூத்தி எண்பதா? ஆமா, இல்ல நூத்தி எண்பதா வரும். தொண்ணூறு தொண்ணூறு நூத்தி எண்பது நூத்தி தொண்ணூறு நூத்தி தொண்ணூத்தொன்னு. ஆ, அதை பாருங்க, ஆப்ஷன் ஏ தான் பர்ஃபெக்டா வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு கிளியர் கட்டாக புரிஞ்சிருச்சா? ஸோ ஸோ நான் என்ன சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி முன்னாடி கிட்ட பின்னாடி கிட்டோட கழிச்சிருங்க. கழிச்சிட்டு வரும்போது பார்த்தா கண்டிப்பாக பார்க்கும்போது நமக்கு ரிலேஷன் தெரியும். ஒரு ரெண்டாவது பெருக்குனா வரும், மூணாவது பெருக்குனா வரும். அப்படி நாலு அஞ்சு பெருசாக போச்சுன்னா ஒரு ஸ்டெப் இன்னும் இறங்கிடுங்க. இப்போ பன்னெண்டா கூட ஆறு கழிச்சுன்னா ஆறுன்னு வரும். இருபத்தி நாலா கூட பன்னெண்டு கழிச்சா பன்னெண்டு வரும். பாருங்க, அப்படியே நம்பர் குறையும். ஓகே, ரெண்டு ஸ்டெப் இறங்குனீங்கன்னா ரெண்டாயிரம் கூட மூணாயிரம் பிள்ளை வந்துடும். சரிங்களா? பர்ஃபெக்டாக வரும். மேபி நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைப்பு இதுக்கு முன்னாடி வீடியோவில் இருக்கும், அதை பார்த்துட்டு வாங்க, தெளிவாக புரியும். சரிங்களா? புரிஞ்சிச்சா? Okay okay okay. அடுத்தது பதினேழாவது கேள்வி, கோடிட்ட இடத்தை நிரப்புக. ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. நாலு அஞ்சு ஒம்பது பதினெட்டு முப்பத்தி நாலு. ஸோ இதுக்கு டேஷ் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஓகே, இப்போ என்னன்னா கோடிட்ட இடங்களை நிரப்புகன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம அந்த இடத்துல எக்ஸ்ன்னு வச்சுப்போம். எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். ரைட்டு, முதல்ல நம்ம என்ன பண்ணலாம், முன்னாடி இருக்கிற நம்பரை பின்னாடி இருக்கிறதால கழிச்சிருவோம். அஞ்சில் நாலு போனால் ஒன்று, ஒம்போதில் அஞ்சு போச்சுன்னா நாலு, பதினெட்டில் ஒம்ப பதினெட்டில் ஒம்பது போச்சுன்னா ஒம்பது தான் வரும். முப்பத்தி நாலில் பதினெட்டு போச்சுன்னா பதினாறுன்னு வரும். அப்போ கண்டிப்பாக அடுத்த நம்பர் என்னன்னு தெரியல, கண்டுபிடிக்கலாம். ஓகே, இப்போ ஏதாவது ஆர்டர் இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஏன்னா எனக்கு தெரியல. ஒன்று நாலு ஒம்பது பதினாறுன்னு இருக்குது. ஒன்று நாலு ஒம்பது பதினாறுன்னு இருக்குது. இப்போ அடுத்த எண் தெரியல. அப்போ நம்ம இதை ஒயின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? பட் எனக்கு எந்த ரிலேஷனும் தெரியல. நான் என்ன பண்ணிடுறேன், இன்னும் ஒரு ஸ்டெப் இறக்கிறேன். ஸோ இப்போ என்ன பண்ணலாம், நாலுல ஒன்று கழிச்சா மூணுன்னு வரும். ஒன்பதுல அஞ்சு கழிச்சா இல்லை இல்லை ஒம்போதுல நாலு கழிச்சா அஞ்சுன்னு வரும். ஆ பதினாறுல ஒன்பது கழிச்சா ஏழுன்னு வரும். அடுத்தது இப்போ என்ன பண்ணலாம், இப்போ ஒய் தெரியாது, அதான் கண்டுபிடிக்கணும். ஆனால் இங்கே பாருங்களேன், இங்கே நல்லா கவனிங்க. இப்போ நமக்கு ஒரு ரிலேஷன் கிடைக்குது, மூணு அஞ்சு ஏழு. இந்த மூணா கூட ரெண்டை கூட்டினா அஞ்சுன்னு வரும். அஞ்சா கூட ரெண்டை கூட்டினா ஏழுன்னு வரும். ஏழா கூட ரெண்டை கூட்டினா ஒம்போதுன்னு வரும். அடடே, இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, தெளிவாக பாருங்க. இந்த பதினாறையும் ஒன்பதையும் கூட்டினா ஒய் வந்துருமா? ஆமாவா? கரெக்டா? இல்லைன்னா அது பாருங்க, இந்த ஒன்னையும் இந்த மூணையும் கூட்டினா ஏழு வரும். புரியுதா? அதுக்கு நேர் நேராக இருக்கிறது. சரிங்களா? இந்த நாலையும் அஞ்சையும் கூட்டினா ஒம்போதுன்னு வரும். கரெக்டாக இருக்கா? அப்போ இந்த பதினாறையும் ஒம்போதையும் கூட்டுங்க.
பதினாறா கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒம்போதை கூட்டினா எம்பிட்டு வரும்? இருபத்தஞ்சி அப்படின்னு வரும். அப்போ ஒய்யோட வேல்யூ இருபத்தஞ்சி. இப்போ எக்ஸுக்கு போனால் இங்கே இருக்கிற முப்பத்தி நாலையும் இருபத்தஞ்சையும் கூட்டுங்க. முப்பத்தி நாலையும் முப்பத்தி நாலா ஆமாம் முப்பத்தி நாலையும் இருபத்தஞ்சு நாங்கள் கூட்டினா ஐம்பத்தி ஒம்போதுன்னு வருதுங்க. அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சிருச்சு. ஐம்பத்தொம்போது ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. ஸோ இப்போ நீங்கள் என்னன்னா திடீர்னு இந்த மாதிரி ஃபைனலில் அடுத்த ஸ்டெப்பு போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது ரெண்டு பெருகிற மாதிரியோ கூட்டுற மாதிரியோ கழிக்கிற மாதிரியோ அப்படிதான் வரும். சரிங்களா? ஸோ ரெண்டு மூணுலேயே இருக்கும் கண்டிப்பாக. அதுக்கு மேலே இப்போ நாலு பெருகிற மாதிரி வருதுன்னா அதெல்லாம் வேணாம், அது பெ பெருக்கிறதுக்கு சிரமம். அதனால இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பு கீழே இறக்கிங்க. கீழே இறக்குனாவே உங்களுக்கு தெளிவு வந்துடும். சரிங்களா? ரொம்ப ஈஸி. ஒரு கொஞ்சம் நான் வந்து என்ன பண்ணுறேன், உங்களுக்கு ப்ராக்டிக்ஸுக்கு சம்ம இதை கிளாஸை முடிச்சுட்டு கடந்த பத்து வருஷத்துல டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின்லாம் இருக்குது, ஒரு ஐம்பது சம் இதில் இல்லாமல் இது இல்லாமல். சரிங்களா? அதெல்லாம் கொடுக்குறேன். அதெல்லாம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு தெளிவாக வரும். சரிங்களா? ஈஸி தான், கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இப்போ இவ்வளோதாங்க இந்த டைப். இன்னொன்று இருக்குது பார்த்தீங்களா? அடடா மறந்துட்டு பாருங்க. வாங்க வாங்க அடுத்தது பார்த்துருவோம். ரெண்டாவது கொஸ்டின், ரெண்டு பை மூணு கமா அஞ்சு பை ஒன்பது கமா எட்டு பை இருபத்தேழு கமா பதினொன்று பை எண்பத்தொன்று கமா பதினாலு டிவைட் பை இரநூத்தி நாற்பத்தி மூணு. இது வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறி கொடுத்துருக்காங்க. அப்போ அடுத்து என்ன கண்டுபிடின்னு சொல்கிறாங்க. இது எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டு வச்சிருக்காங்க. சரி, இப்போ இது எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்தா ஆக்சுவலி வந்து பாருங்களேன், இதெல்லாம் பின்னத்தில் இருக்குது. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சிருவோம். இந்த மாதிரி பின்னத்தில் கொடுத்தாங்கன்னா மேலகத்து மே தனியாக எடுத்துங்க, கீழகத்து தனியாக எடுத்துங்க. சரிங்களா? அதான் கரெக்டாக இருக்கும். எப்படி சார் புரியலையே? அதாவது இங்கே பாருங்களேன், ரெண்டு பை மூணுன்னு இருக்கா, அஞ்சு பை ஒன்பதுன்னு இருக்கா? ஸோ இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று பதினாலு இதை மட்டும் தனியாக எடுத்துங்க. கீழே இருக்கிற நம்பர் மட்டும் இந்த மூணு ஒன்பது இருபத்தேழு எண்பத்தொன்று இரநூத்தி நாற்பத்தி மூணு தனியாக எடுத்துங்க. சரிங்களா? அப்படியே க வித்தியாசம் கண்டுபிடிச்சிருங்க, வந்துடும். சரிங்களா? இப்போ நம்ம போட்ட மெத்தேடில் போட்டாவே வந்துடும். சரிங்களா? இருங்க இதை அழிச்சிடுறேன். அழிச்சிட்டு இப்போ முதல் மேலகத்தை பார்ப்போம். முதல்ல கழிக்கலாம். கழிச்சாதான் நமக்கு ஒரு கிளியர் கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இப்போது அஞ்சில் ரெண்டு போனால் மூணுன்னு வரும், எட்டில் அஞ்சு போச்சுன்னா மூணு தான் வரும். அடடே, பதினொன்றில் எட்டு போனாலும் மூணு தாங்க, பதினாலில் பதினொன்று போனாலும் மூணு தாங்க. அப்போ அடுத்தது மூணு கூட்டினா ஆன்சர். அப்போ பதினாலா கூட மூணு கூட்டினா பதினேழு. அவ்வளோதான், ஒரே செகண்டு பதினேழு. அடடா, ஆப்ஷனில் ஏ மட்டும்தான் பதினேழு இல்லை, மீதி பியில் பார்த்தா பதினேழு பை நூற்றி இருபத்தொம்போது, சியில் வந்து பதினேழு பை எழுநூற்றி இருபத்தொம்போது, டியில் பதினேழு பை இரநூத்தி நாற்பத்தி மூணுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு மேலே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ கீழே கண்டுபிடிக்கலாம் வாங்க. ஸோ கீழே என்னன்னா இதே மாதிரி தான் போடுவோம், போட்டால் நமக்கு தெரியும். சரிங்களா? இப்போ பாருங்க, ஒரு ஒன் செகண்டுங்க, ஒன் செகண்ட். ஸோ உங்ககிட்ட நான் ஒரு இது சொன்னேன், ஜஸ்ட் நீங்கள் பாருங்களேன், ஏதாவது நம்பரை பெருக்குனாலே வந்துருதான். இப்போ இந்த இடத்துல ஜஸ்ட் நீங்கள் எங்கே பாருங்க, ரெண்டா கூட மூணு கூட்டினா அஞ்சு வரும், அஞ்சா கூட மூணு கூட்டினா எட்டு வரும், எட்டா கூட மூணு கூட்டினா பதினொன்று வரும், பதினொன்னா கூட பதினாலு கூட்டினா பதினேழு வரும். கரெக்டா? அப்போ அதே மாதிரி தான் இங்கே கீழே கொஞ்சம் பார்க்கும் போதே பாருங்களேன், மூணுன்னு இருக்குது. மூணா கூட அதே மூணு பேருக்குன்னா ஒம்போதுன்னு வருது. ஒன்பதா கூட ஒரு மூணு பேருக்குன்னா இருபத்தேழுன்னு வரும். இருபத்தேழா கூட மூணு கூட்டினா எண்பத்தொன்னுன்னு வரும். எண்பத்தி ஒன்னா கூட மூணு பேருக்குன்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு அப்படின்னு வரும். ஸோ இரநூத்தி நாற்பத்தி மூணா கூட ஒரு மூணு பேருக்குன்னா அதான் ஆன்சர் முடிஞ்சிருச்சு. ஆமாம், இரநூத்தி நாற்பத்தி மூணா கூட எப்படிங்க மூணு பெருக்குது, ரொம்ப சிரமங்க அப்படின்னா எந்த நம்பரை நீங்கள் மூணால பெருக்க போறீங்களோ ஜஸ்ட் மூணு முறை கூட்டிடுங்க, அவ்வளோதான். இரநூத்தி நாற்பத்தி மூணு மூணு முறை கூட்டுருங்க. பெருக்கத்தோட இது ஈஸி. மூணு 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 ஆறு ஒம்போதுன்னு வருமா? ரைட்டு. நான் நான் மூணு பன்னெண்டு வரும், ரெண்டு வச்சுக்கிட்டு மீதி இங்கே ஒன்று வச்சுருங்க. ரெண்டு நாலு ஆறு ஏழு, எழுநூற்றி இருபத்தொம்போதுங்க, அவ்வளோதான். அடே எழுநூற்றி இருபத்தொம்போது இருக்குதா? இதோ பாருங்க, ஆப்ஷன் சியில் பர்ஃபெக்டாக இருக்குது. பதினேழு டிவைட் பை எழுநூற்றி இருபத்தொம்போது, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஸோ கிட்டத்தட்ட நம்ம டைப் ஒன்று தெளிவாக உங்களுக்கு சொல்லி கொடுத்தாச்சு. இப்போ டைப் டூவில் எப்படி சார் இருக்கும்னா, ஸ்கொயர் பண்ணுற மாதிரி, கியூப் பண்ணுற மாதிரி இன்னும் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமான சம்ஸ்லாம் இருக்குது. ஆக்சுவலி இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர், ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர், ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர்லாம் அடுத்தடுத்த டைப்பில் வரப்போகுது. அதெல்லாம் ரொம்ப எளிமையாகவே கேட்டு வச்சுருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் எவ்வளோ குயிக்காக இந்த டாப்பிக்கை முடியுமோ அவ்வளோ குயிக்காக முடிச்சிடுறேன். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.